ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னை தேடி யூடியூப் சேனல் வாயிலாக நான் உங்கள் தமிழ்குமரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் NH 744 இரவு பயணத்தில் இருக்கிற கஷ்டங்களும் NH 744 national ஹைவேவுடைய அப்டேட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த ரோடு முழுவதுமாக போட்டு முடியலை. ஸோ இரவில் நம்மளுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்களோட தான் பயணத்தில் மேற்கொள்கிறேன். ஸோ நீங்கள் இந்த ரோட்டுக்கு வர்றவங்க முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ரோடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துருவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹை கைஸ், வணக்கம். நம்ம இப்போ நேஷ்னல் ஹைவே 744ல் போய்கிட்டு இருக்கோம். மதுரை டு ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறோம். இந்த ஹைவேவானது மதுரை டு கொல்லம் வரைக்கும் இருக்குது. இப்போ 4
ஸோ இப்போ நம்ம வந்து போய்கிட்டு இருக்கிறோம் ஸ்ரீவில்லிபுத்தூரை நோக்கி. இதற்கு முன்னாடி இருந்த சாலை வந்து இருபுறமும் இப்போ வந்து ஃபோர்வே போட்டிருக்காங்க, பார்த்தாலே தெரியுது. இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து சிங்கிள் வே தான், அதிலே 2 பஸ்ஸு போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்ரீவில்லிபுத்தூர் வரைக்கும் ராஜபாளையம் வரைக்கும் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் கொல்லம் போகும்போது தென்காசியை தாண்டி கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நீங்கள் புதுசாக போட்டுக்கிட்டு இருக்கிற ஃபோர்வே தான். இடையில இடையில வந்து நல்லா போட்டுட்டு ஒரு 10 மீட்டருக்கு பாலம் வேலைகள் நடைபெறதுனால ஜாயிண்ட் அடித்து ஜாயிண்ட் அடிச்சுருவாங்க. கொஞ்சம் வந்து வாகனம் ஓட்டிகிட்டு போக சிரமமாக இருக்குது. இப்போ பார்க்குறீங்க நீங்கள். ஸோ ரொம்ப ஒரு கோரமான ஒரு ரோடாக இருக்குது. பயணிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் ஆங்காங்கே. ஸோ கொஞ்சம் வளர்ச்சி அடைய போகுது அப்படின்னா கொஞ்சம் சிரமங்களையும் நம்ம சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ மரங்களை வெட்டி எடுத்தது அந்த படத்தில் அந்த இடத்துல ஒரு வேறு ஒரு ரோடை சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. இடையில எலெக்ஷன் அந்த மாதிரி வர்றதுனால. ஸோ பாருங்கள் ரோடு எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுங்க. அத்தியாவசியம் ஏற்பட்டால் இந்த சைடில் வாங்க, இல்லை அப்படின்னா ஒரு 18 கிலோமீட்டர் சிரமம் பார்க்காம விருதுநகர்
சிவகாசி வழியாக ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறது பெட்டர். ஏன்னா இது வழியாக போகிறதுனால நம்மளுக்கு வண்டிக்கும் பாதிப்பாக இருக்குது, நமக்கும் பாதிப்பாக இருக்குது. பாருங்கள் ரோடு எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ தயவுசெய்து இந்த ஹைவே போட்டு முடிகிற வரைக்கும் கொஞ்சம் ஃபியூவல் செலவானாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காகங்கப்பா. இங்கே பாருங்கள், ரெண்டு ரோட்டில் ரெண்டு சைடுமே வந்து ஏதோ பாலைவனம் மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து தான் போகணும். பாருங்கள், ஒட்டு போட்டு வச்சுருக்குறாங்க. ரோடை முழுசாக முடிக்கலை. கொஞ்சம் டேஞ்சரான பயணம் தான். இது வந்து எந்த இடம் அப்படின்னா எம்ஜிஆர் நல்ல வேலையாக கல்லுப்பட்டிக்குள்ளே வந்து ரோடு வரலை, கொஞ்சம் தள்ளி தான் வருது.
இல்லைன்னா ஊருக்குள்ளே கொஞ்சம் பாருங்கள், கல்லுப்பட்டி தாண்டி இருக்கிற ஒரு ரோட்டுடைய நிலைமை, பாலம் எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறீங்க. இந்த பாலத்தில் பயணித்தா நம்ம வண்டி மட்டும் இல்லை, நம்ம உடம்புமே போயிடும். ஸோ இது வந்து இப்போ கனெக்டிங் வந்தாச்சு. நம்ம கொஞ்சம் ரோடு நல்லா இருக்குது, இப்போ போய்கிட்டு இருக்கோம். எதிர்த்தாப்புல வண்டி வந்துக்கிட்டே இருக்குது. கிளான்ஸ் கிட்ட வந்துட்டோம். ஸோ பாருங்கள், ஃபுல்லாமே ஒட்டு போட்டம் தான். இது சம்மந்தமாக ஒரு தனியாக ஒரு வீடியோ பண்ணோம். இப்போ பாருங்கள், மோஸ்ட் டேஞ்சரஸ் பிளேஸ் இந்த இடம்தான். நல்லா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் ஒரு 100 மீட்டர்ஸ் 200 மீட்டர்ஸ் ரோடு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் சரியில்லை, விட்டு விட்டு போட்டு இருக்கிறாங்க. அதனால் போகிறதுக்கு ரொம்பவே வந்து சிரமமாக இருக்குது. இடையில இடையில ஏதோ நம்ம ஆளுகளும் குடியை தோண்டி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ பாருங்கள், ஒரு பேய் வீடு மாதிரி ஒன்று இருக்குது. ஏதோ இடித்து போடுறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. இடிச்சுட்டு ஏதாவது பில்டிங் கில்டிங் கட்டுவாங்க, லாக்டம் இருக்குது. ஸோ நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி கனெக்டிங் ரோடு வருது. இங்கேருந்து இங்கே மாற வேண்டியதாக இருக்குது, அங்கேருந்து இங்கே மாற வேண்டியதாக இருக்குது. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கனரகங்கள் வாகனங்கள் அதிகமாக போகிறதுனால கொஞ்சம் பொல்யூஷன் அதிகமாக வருது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இப்போ பாருங்கள் ரொம்ப. ஸோ அதனால் சுவாச நோய்களும் கண் எரிச்சல்களும் அதிகமாக ஏற்படுதுங்க. பாருங்க, குண்டுங்குழி கொஞ்சம் லைட்டாக ஸ்லிப் பண்ணாலும் பஸ்ஸில் அடிச்சிருவோம் நம்ம. ஸோ இதெல்லாம் விரைந்து முடிக்கணும் அப்படின்னு அரசாங்கத்துக்கு என்னை தேடி யூடியூப் சேனல் வாயிலாக ஒரு கோரிக்கை வைப்போம். திருமங்கலம் அவுட்டருக்கு வந்திருக்கோம், திருமங்கலம் பக்கத்தில். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் தான் திருமங்கலம் முடிவு. ஸோ அது எம்ஜிஆர் ஜெயலலிதா கோயில். இப்போ நம்ம கல்லுப்பட்டி தாண்டிட்டோம். கல்லுப்பட்டியில் வீடியோ எடுக்க வேண்டியது எதுவுமே இல்லை. ஸோ திருமங்கலத்திலிருந்து கல்லுப்பட்டிக்குள்ளே போகாமல் கல்லுப்பட்டி தாண்டி வந்து ஜாயிண்ட் ஆகிற ரோட்டில் தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். ஸோ நிலா ஒரு நட்சத்திரத்தோட காட்சி அளிக்குது. இரவு பயணங்களில் இந்த மாதிரி ரொம்ப ஒரு அமைதியாக இருந்தாலுமே கொஞ்சம் ஆர்ப்பரிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரோடு நல்லா இருக்குது. ஒரு 70 கிலோமீட்டர்ஸ் ஸ்பீடில் போகலாம். இல்லை ஒரு 100 150 மீட்ரு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போக முடியும். ஸோ பாருங்கள், கொஞ்சம் ரோடு நல்லா இருந்தது, கொஞ்சம் குண்டு குழியும் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், கனெக்டிங் ரோடு அந்த பாலத்துக்காக அங்கே மேம்பாலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக கீழே கூடி இறக்கி விட்றாங்க. இதெல்லாம் எப்போ முடிய போகுதுன்னு தெரியலை. ஸோ விரைவில் முடிஞ்சு மக்களுக்காக இதை திறந்து விடணும். ஸோ மக்களுக்காக திறந்து விட்டால் ராஜபாளையம் போகிறவங்கெல்லாம் ஒரு ஹவரில் இதை போயிடலாம். ரெண்டாவதாக ஊருக்குள்ளே எந்த ஊருக்குள்ளேயுமே வந்து பஸ் வராது, அது ஒரு விஷயம். ஸோ ஹைவேலேயே நம்ம போகிறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ தோண்டி போட்டிருக்கிறாங்க. ஸோ இன்னும் அங்கே வந்து வேலைகள் இன்னும் பாக்கி இருக்குது, அதனால் முடியாமல் இருக்குது. ரோடு ரொம்பவே நான் சொன்ன மாதிரி சரியில்லை. பாருங்கள், சுப்பலாபுரம் வந்துட்டோம். ரொம்ப கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது இரவு பயணம். இந்த மாதிரி ஒரு மோசமான ரோட்டில் பயணிக்கிறதுக்கு இன்னும் கஷ்டமாக தான் இருக்குது. பாருங்கள், அடிக்கடி இந்த மாதிரி வர்றது ஒரு பெரிய பள்ளம் இருக்குது. அதனால் நம்ம போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ இருந்தாலும் பயணங்களை நேசிக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு சாதாரணம் தான், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ எனக்கு இது வந்து புதுசு கிடையாது. ஆனால் நீங்கள் வர்றவங்க வந்து கொஞ்சம் பார்த்து தான் வரணும். ஸோ அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. முன்னாடி ரோடு போடுற ஒரு லாரி தான் போகுது. ஸோ மேம்பாலம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடம் வந்து லட்சுமியாபுரம், மிகப்பெரிய மேம்பாலம் போடுது. பார்க்குறீங்க, லைட்டாக ஸ்லிப் ஆகி நீங்கள் பிரேக் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வழி உள்ள கொடைக்கானல் அந்த மஞ்சுமால் பாய்ஸ் விழுந்த மாதிரி தான் விழுவீங்க. ஸோ இப்போ கிருஷ்ணன் கோயில் வந்துட்டோம். கிருஷ்ணன் கோயிலுக்கு முன்னாடி வந்திருக்கிறோம். ரோடு கொஞ்சம் இல்லை ரொம்பவே மோசமாக இருக்குது. இங்கனக்குள்ள ஒரு நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ரோடு நல்லா இருக்குது. அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இப்போ இல்லை. ஸோ கொஞ்சம் நல்லா போய்கிட்டு இருக்கு. ஸோ பார்க்குறீங்க, இந்த ரோட்டில் நம்மளால் இவ்வளோ தான் ஸ்பீடு போக முடியுது, 50 to 60. So அதுக்கு மேலே போக முடியாது. ஏன் அப்படின்னா இந்த பார்த்தீங்களா, இதுதான் காரணம். ஸோ நீங்கள் வரும்போது எஃப்செட்டு புல்லட்டு இந்த மாதிரியான பெரிய வாகனங்களில் வந்து டயரோடைய வீல் பேஸ் அதிகமாக இருக்கும். அதனால சின்ன சின்ன பள்ளங்களுக்குள்ள மாட்டிக்கிறாது. ஸோ இப்போ நம்ம அழகாபுரி நெருங்கிட்டோம். அழகாபுரி வந்தாச்சு. இங்கே அந்த ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. இங்கே இருக்க ஒரு பக்கத்தில் ஒரு ஹோட்டலும் இருக்கும். ஸோ சாப்பிட்றவங்க அங்கனக்குள்ளே சாப்பிட்டுக்கலாம். ஸோ இங்கேருந்து ரோடு கனெக்டிங் இல்லாமல் கொஞ்சம் தூரம் நல்லாயிருக்கும். பாருங்க, பழையபடி ஒரு கனெக்டிங் ரோடு வந்துடுச்சு. ஸோ போய்கிட்டு இருக்கோம். ஸோ ஸ்ரீவில்லிபுத்தூர் வர்றவங்க நான் சொன்ன மாதிரி மாற்றுப்பாதையை கடைபிடிக்கிறது நல்லது. விருதுநகர் வழியாக கொஞ்சம் ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறதுக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் சுற்று இருக்கும். ஸோ இருந்தாலுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். வழிவிடு முருகன் திருக்கோயில், முருகப்பெருமான் இனிய காட்சி அளிக்கிறார். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்க, ரோடு ரெண்டு சைடு இங்கே ரொம்ப டேஞ்சரஸ் இடங்க இது. கொஞ்சம் பார்த்து தான் வரும். ஸோ இங்கே அடிக்கடி விபத்து அதிகமாக ஏற்படும். இதனால தான் அந்த ரோடே போடுறாங்க. கிட்டத்தட்ட வீடியோவுடைய எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த ரோடு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன் அடிக்கடி ஸ்பீடோமீட்டரை காட்டுறேன்னா, ரோடு நல்லா இருக்குது, ரோடு எப்படி இருக்குது, இந்த ரோட்டில் எவ்வளோ போகும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்பீடோமீட்டரை காட்டுறோம். இப்போ பார்க்குறீங்க, கொஞ்சம் மோசமாக இருக்குது. இப்போ இந்த சைடு இருக்கிற லெஃப்ட் சைடு இருக்கிற ரோடெல்லாம் வந்து தோண்டி போட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அங்கிட்டு வந்து ரோடு போடுறதுக்கான பணிகளை வந்து ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா வாகனங்களுமே கொஞ்சம் இரவு நேரங்களில் திணறி தான் போகுது. ஏன்னா அங்கங்கே தோண்டி போட்டிருக்கு, பாலம் வேலை நடைபெறுதுங்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த ரோட்டில் ஒரு 4-5 நாள் கண்டினியூவாக வர்றவங்களுக்கெல்லாம் வண்டியெல்லாம் ரொம்ப பாவம் தான் சொல்ல முடியும். ஸோ பாய் நண்பர்களே, வீடியோவின் கடைசிக்கு வந்துட்டோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம யூடியூப் சேனலுக்கு. இந்த இரவு பயணம் அதோடைய வீடியோ நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சிறந்த வீடியோவில் சந்திக்கிறேன். என்னை தேடி யூடியூப் சேனல் வாயிலாக நான் உங்கள் தமிழ்கரம். இங்கே இருந்து வந்து கிருஷ்ணன் கோயிலுக்கு வந்து டேரெக்டாக ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியாக தனி பாதையை போட்டுட்டாங்க. ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.